எஸ்டிஆர் நடிப்பில் உருவான பத்து தல திரைப்படத்துக்கு டிக்கெட் இருந்தும் அனுமதி மறுக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த பெண்களுக்கு ஆதரவாக அறந்தாங்கி நிஷா இப்போ ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். எஸ்டிஆர் நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பத்து தலை. இன்னைக்கு தான் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. முதல் காட்சிகள் முடிந்த உடனே ரசிகர்கள் வந்து சமூக வலைதளங்களில் வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. எஸ்டிஆர் வந்து ஒரு மாசான கம்பேக் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இதுவரை நெகட்டிவான விமர்சனங்களை பார்க்க முடியல. எல்லாருமே பாசிட்டிவாக தான் இந்த திரைப்படத்தை பற்றி பேசி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் காலையில் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான தியேட்டரில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ தான் செம வைரலாச்சு. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த ரெண்டு பெண்கள் வந்து டிக்கெட் எடுத்துட்டு உள்ளே போகும்போது அந்த கண்காணிப்பாளர்கள் வந்து உங்களுக்கு அனுமதி இல்லை, வெளியில் போங்க அப்படிங்கிற மாதிரி துரத்தி விட்டுட்டாங்க. இந்த ஒரு வீடியோ தான் செம வைரலாச்சு. இது குறித்து அறந்தாங்கி நிஷா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க தான் படம் பார்க்கணும், இவங்க தான் படம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கிற உரிமை வந்து யாருக்குமே கிடையாது. திரையில் நடிக்கிற எல்லாரையுமே எல்லாருமே கொண்டாடலாம். இந்த மாதிரி கேவலமான செயல் செய்யாமல் தியேட்டரில் எல்லாத்தையுமே அனுமதிங்க. இது வந்து ஒரு சாதாரண படம் பார்க்குற விஷயம் தானே, இதுக்கு எதுக்கு நீங்கள் பேசுகிறீங்கன்னு சில பேர் வந்து கேட்கலாம். எந்த இடத்திலும் யாரையும் ஒதுக்கவே கூடாது. அது தியேட்டராக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீடாக இருந்தாலும் சரி, இங்கே எல்லாருமே சமம்தான். அவங்கள உள்ளே அனுமதிக்க உதவிய சகோதரர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க. அந்த தியேட்டரில் எஸ்டிஆர் ரசிகர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கு அப்புறமா அந்த திரைப்படம் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த சமூகத்தை சார்ந்த பெண்கள் வந்து உள்ள அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களும் படம் பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து இப்போ அதிக அளவில் ஷேர் பண்ணப்பட்டு வந்துகிட்டு இருக்கு.